கண்ணியத்துக்குரியவர்களை இன்று உலகம் முழுக்க கவலையாலும் பிரச்சனையாலும் சோதனைகளாலும் மனவிரக்திகளாலும் வாழ்க்கையின் விரக்திகளாலும் மரணத்தை எண்ணி வாழக்கூடிய வாழ்வைத்தான் பலர் வாழக்கூடிய சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம் குறிப்பாக வாலிப சமூகத்துடைய ஆண்களும் பெண்களும் பெரும்பான்மையாக இந்த நிலையில் இருக்கக்கூடிய காட்சியைத்தான் எம்மால் பார்க்க முடிகிறது அல்லாஹுடைய தூதசல்லாக அழகுவ செல்லம் இந்த காலம் மறுமை நெருங்கும் போது வரும் என்று சொன்னார்கள் மனிதர்களுடைய இறுதி காலம் நெருங்கும் போது மன்னரைகளை பார்த்து மனிதர்கள் சொல்லுவார்கள் நீங்கள் இருக்கக்கூடிய இடத்தில் நாங்கள் இருக்க வேண்டுமே என்று மரணித்தவனை பார்த்து உயிருள்ளவன் மரணிக்க வேண்டும் என்று ஆசைப்படுவான் என்று அல்லாஹுடைய தூதசல்லாக அழகிய செல்லம் அவர்கள் சொன்னார்கள் இப்படி மரணத்தை எண்ணி கவலையாலும் பிரச்சனைகளாலும் சோதனைகளாலும் நெருக்கடிகளாலும் வாழக்கூடிய வாழ்வை இறுதி சமூகம் சந்திக்கும் என்று அல்லாஹுடைய தூதர் சல்லாஹூ அழகிவ அவர்கள் சொன்னார்கள் இன்று இதற்காக மருத்துவமனைகள் உருவாகிவிட்டது இதற்காக மருத்துவர்கள் உருவாகிவிட்டார்கள் இதுவே மிகப்பெரிய ஒரு அம்சமாக சமூகத்தில் மாறிக்கொண்டிருக்கிறது இப்படி சோதனையான காலத்தில் நீங்கள் சோதனைகளை சந்தித்துக் கொண்டிருந்தால் நோயால் செல்வ இழப்பால் கண்ணிய இழப்பால் அல்லது வாழ்க்கையின் நெருக்கடிகளால் உறவுகளுடைய பிரிவால் இது போன்ற எந்த சோதனையில் நீங்கள் சிக்குண்டிருந்தாலும் இந்த செய்தியை செவிதாழ்த்தி கேளுங்கள் இந்த சோதனைகளில் நீங்கள் தனியாக இல்லை உங்களுடைய இறைவன் உங்களோடுதான் இருக்கிறான் மீண்டும் சொல்கிறேன் இந்த சோதனைகள் எதுவாயினும் கவலை கொள்ளாதீர்கள் நீங்கள் தனியாக இல்லை இறைவன் உங்களோடுதான் இருக்கிறான் அந்த செய்திதான் நான் இப்போது உங்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி குரான் சொல்கிறது அல்லா நலவிலும் தீயதிலும் சோதனைகளை கொடுப்பான் இறைவனை பொறுத்தவரை நலவை இறைவன் கொடுப்பதும் ஒரு தீயதை உங்களை அணுக வைப்பதும் இரண்டும் இறைவனை பொறுத்தவரை சோதனைதான் உலகத்தை படைத்து மனிதர்களை இந்த உலகத்திலே அனுப்பும் போதே இறைவன் கூறிவிடுகிறான் நிச்சயமாக திட்டமாக நான் உங்களை சோதித்தே தீருவேன் பசியை கொண்டு சோதிப்பேன் பயத்தை கொண்டு சோதிப்பேன் செல்வ இழப்புகளை கொண்டு சோதிப்பேன் தொழிலின் நஷ்டத்தை கொண்டு சோதிப்பேன் உயிரிழப்புகளைக் கொண்டு உங்களை நான் சோதிப்பேன் என்று இறைவன் சோதித்தே தீருவான் என்று கூறிதான் மனித இனத்தை இந்த பூமியிலேயே அனுப்பியிருக்கிறான் இந்த பூமியிலேயே சோதனைகள் இருந்து நீங்கி ஒரு சமூகம் வாழ வேண்டுமென்றால் அவர்கள் யாராக இருப்பார்கள் தெரியுமா நபிமார்கள் இறை ஆனால் அந்த இறை தான் இந்த பூமியிலேயே அதிகம் சோதிக்கப்பட்டவர்கள் சோதனை எனக்கும் உங்களுக்கும் மட்டும் இறைவனால் கொடுக்கப்படுவதல்ல நபிமார்கள் தான் இந்த உலகத்திலே சோதனை கொடுப்பதற்கு முதலாவதாக இறைவனால் தேர்ந்தெடுக்கப்படுபவர்கள் குரான் சொல்லுகிறது நபிமார்கள் நிராசை அடைந்து நாங்கள் பொய்ப்பிக்கப்பட்டுவிட்டோம் என்று எண்ணும் அளவிற்கு அவர்கள் நிராசை அடையும் போதுதான் அந்த சோதனையால் அந்த சிரமங்களால் அந்த கஷ்டங்களால் இறைவன் அவர்களுக்கு வெற்றியை அளிப்பான் என்று குர்ஆன் சொல்லுகிறது இறை தூதல்லாஹூ அழகுவ செல்லம் அவர்களிடத்திலே கேட்கப்பட்டது இந்த பூமியிலேயே அதிகமாக சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டவர்கள் யார் என்று அல்லாஹின் தூதர் சொல்லல்லாக அழகி அவர்கள் சொன்னார்கள் நபிமார்கள் அவர்களுக்கு பிறகு நல்லவர்கள் அவர்களுக்கு பிறகு அவர்களை பின்தொடர்பவர்கள் அவர்களை பின்தொடர்பவர்கள் இந்த அல்லாஹுடைய தூத சொல்லாகோ அழகி அவர்கள் சொன்னார்கள் மனிதர்களுடைய எல்லோருடைய வாழ்க்கையிலும் இந்த எல்லா சோதனைகளும் பொதுவானது நானும் நீங்களும் மட்டும் சோதனையில் உள்ளாக்கப்படுவதில்லை என்ற நியதியை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் நமது வலதுபுறம் இடதுபுறம் இருக்கக்கூடிய எல்லோர்களும் சோதிக்கப்படுகிறார்கள் இப்போது பாருங்கள் பலஸ்தீனிலே பட முஸ்லிம்கள் படக்கூடிய பிரச்சனைகள் அவர்கள் சந்திக்கக்கூடிய சிரமங்கள் அவர்கள் சந்திக்கக்கூடிய உயிரிழப்புகள் பசியால் வாடக்கூடிய மனிதர்கள் நமக்கு முன்னால் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் தாகத்திலே கடல் நீரை குடிக்கக்கூடிய மக்கள் இன்று பலஸ்தீனிலே உண்டு பசியால் புல்லை விலங்கினங்களுடைய கழிவை சாப்பிடக்கூடிய மக்களாக இன்று பலஸ்தீன் மக்கள் பசியால் தாகத்தால் வாடுகிறார்கள் மனைவி இல்லை குழந்தைகள் இல்லை கணவன் இல்லை உறவுகள் இல்லை ஒரு கடைக்கு சென்று திரும்பி வந்த பெண்ணுக்கு குடும்பம் முழுக்க மண்ணில் புதைந்திருக்கிறது அவர்களுக்கு உணவுக்கு வாய்ப்பில்லை தண்ணீருக்கு வாய்ப்பில்லை ஒதுங்குமிடத்திற்கு வாய்ப்பில்லை பாதுகாப்பிற்கு வாய்ப்பில்லை அவர்கள் தொழுவதற்கு மஸ்ஜிதுகள் இல்லை பலஸ்தீனில் இந்த சோதனைகளுக்கு முன்னால் எல்லாம் என்னையும் உங்களையும் நிறுத்தி பாருங்கள் நம் சோதனைகள் எல்லாம் என்ன அளவு சோதனைகளை சந்திக்கிறோம் இப்படி மனித இனத்தில் அல்லாஹ் அவன் நாடியவர்களை அவன் நாடிய அளவு சோதனைகளை கொடுத்து நெருக்கிக் கொண்டே இருப்பான் இந்த சோதனையில் இருக்கக்கூடிய எனக்கும் உங்களுக்கும் குர்ஆனும் சொல்லக்கூடிய மருந்துகள் என்ன தெரியுமா முதலாவது மருந்து எடுத்துக்கொள்வோம் அல் நன்மையாயினும் தீயதாயினும் எதுவாயினும் என் இறைவனின் தான் என்னை வந்தடைகிறது அவன் இந்த சோதனை வருவதற்கு முன்னதாகவே அந்த விதியை நிர்ணயித்திருக்கிறான் அதை அறிந்திருக்கிறான் அந்த சோதனை எனக்கு வருகிறது இதன் மூலமாக இறைவன் என்னை சுத்தப்படுத்த என் அந்தஸ்தை உயர்த்த நாடுகிறான் அல்லது என்னை நான் செய்யும் பாவங்களால் தண்டிக்க நாடுகிறான் இதை பின்னால் விளக்குகிறேன் ஆனால் ஒரு சோதனைகள் வரும்போது அவனுடைய உள்ளத்தில் பதிய வைக்க வேண்டிய முதல் அம்சம் இதை என் இறைவன் அறிந்திருக்கிறான் இல்லமுகா இந்த உலகத்தில் இருந்து ஒரு மரம் அந்த மரத்தில் இருந்து ஒரு இலை கீழே விழ முடியாது என் இறைவனுடைய நாட்டம் இல்லாமல் கல்வி இல்லாமல் இதை அறிந்த இறைவன் என் சோதனையை அறியாமல் இருப்பானா எனக்கு வரக்கூடிய நோயை செல்வ இழப்பை கஷ்டங்களை சிரமங்களை பிரிவை என் இறைவன் அறியாமல் இருப்பானா அல்லது நாம் இந்த உலகத்திலே பார்க்கக்கூடிய எல்லா சோதனைகளையும் பலஸ்தீனில் என்னுடைய சமூகம் படக்கூடிய சிரமங்களை கஷ்டங்களை சோதனைகளை அந்த இரத்தங்களை அந்த உயிரிழப்புகளை அந்த பிரிவுகளை அந்த ஓலங்களை இறைவன் அறியாமல் இருப்பானா இறைவன் அனைத்தையும் அறிந்திருக்கிறான் ஆனால் அவனுக்கென்று ஒரு நியதி இருக்கிறது அவனுக்கு என்று ஒரு வழிமுறை இருக்கிறது இந்த சமூகத்தை தூய்மைப்படுத்துவதற்கும் இந்த சமூகத்திற்கு அவன் பாவங்களின் காரணமாக தண்டனைகளை கொடுப்பதற்கும் அல் நன்மை அனைத்தும் இறைவனின் புறத்திலிருந்து வருகிறது அவன் நாடியதால் தான் இது என்னை வந்தடைந்திருக்கிறது என்பதை முதலில் ஒரு முன் ஏற்றுக்கொள்ள வேண்டும் இரண்டாவது மருந்து இறை நினைவை உள்ளத்திலே கொண்டு வர வேண்டும் இறைவனை உள்ளம் நினைக்க தயாராக வேண்டும் உள்ளத்தின் நோய்க்கு மிகப்பெரிய மருந்து உள்ளத்தின் நிம்மதியை அல்லா வைத்திருக்கிறான் அவனுடைய நினைவில் வைத்திருக்கிறான் ரப்பை ஒருவன் சோதனையில் நினைத்தால் குருக்கும் என்னை நினையுங்கள் ரப்பு சொல்லுகிறான் உங்களை படைத்தவன் சொல்லுகிறான் உங்களை பரிபாலிப்பவன் சொல்லுகிறான் அது கூறுக்கும் உங்களை நான் நினைக்கிறேன் அல்லாஹ் அல்லாஹ் நினைத்து விட்டால் உங்களை உங்களுடைய சோதனைகள் எல்லாம் எம்மாத்திரம் அவனுக்கு நீக்குவதற்கு உங்கள் நோயில் இறைவன் உங்களை நினைத்து விட்டால் அவனை வேறு யார் உங்களுக்கு மருந்தை கொடுத்து அந்த நோயை நீக்க முடியும் செல்வ இழப்பை நீக்க முடியும் பிரிவுடைய கவலைகளை நீக்க முடியும் வாழ்வின் பிரச்சனைகளை நீக்க முடியும் அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹு அழகி வசல்ல சொன்னார்கள் அல்லாஹ் கூறுவதாக ஒரு அடியான் என்னை எப்படி நினைக்கிறானோ அது போன்றே நானும் அவனை நினைக்கிறேன் அவன் என்னை நினைத்தால் நான் அவனோடு இருந்து விடுகிறேன் அவன் என்னை தனிமையில் நினைத்தால் நானும் என் அவனை தனிமையில் நினைக்கிறேன் அவன் ஒரு கூட்டத்தில் என்னை நினைவு கூர்ந்தால் அவன் நினைவு கூறக்கூடிய கூட்டத்தை விட சிறந்த கூட்டத்தில் நான் அவனை நினைவு கூறுகிறேன் என் அல்லாஹ் சொன்னார்கள் அவன் தனிமையில் என் அவன் நினைத்தால் என்னை நான் அவனை தனிமையில் நினைக்கிறேன் என்னை நினைத்தால் நான் அவனோடுதான் இருக்கிறேன் அல்லாஹ் கூறுகிறான் அல்லாஹ் உங்களோடு இருந்தால் ஏன் கவலை அல்லாஹ் உங்களோடு இருந்தால் ஏன் பிரச்சனைகள் அல்லாஹ் உங்களோடு இருந்தால் ஏன் சிரமங்கள் அல்லாவை நேசிக்கக்கூடிய அடியார்களுக்கு அவர்கள் கவலை கொள்ள மாட்டார்கள் அவர்கள் பயம் கொள்ள மாட்டார்கள் அவர்களுடைய உள்ளம் அல்லாவின் நினைவால் நிரம்பி இருக்கும் போது இறைவன் கொடுத்த கவலை இறைவன் கொடுத்த சோதனை அவன் எனக்கு ஒன்றை நாடுகிறான் இதில் நான் நலவை முயற்சி செய்து முன்னேறுகிறேன் என்ன சோதனையாயினும் அவன் எனக்கு நீக்குவான் என்ற நம்பிக்கையில் ஒரு முன்னேறுவான் ஒரு பாவி இறைவனை குறை கூறி பின்னால் வந்து விடுவான் இறைவனை மறந்து பின்னால் சென்று விடுவான் இறைவனை ஏசி அல்லது சபித்து நீ எல்லாம் இறைவனா என்று சோதனையில் அவனை தூற்றி விட்டு பின்னால் வந்து விடுவான் ஒரு முக்மின் அவனை அதிகம் அதிகம் நினைவு கூறுவதற்கு தயாராகுவான் மூன்றாவது அவனை அழைக்க வேண்டும் நினைத்த இறைவனை அழைக்க வேண்டும் அழைப்பதுதான் சோதனைகளை நீக்கும் கரம் ஏந்தி உங்களுடைய சோதனைகளை முறையிட்டு நீங்கள் அல்லாஹவை அழைக்காமல் சோதனை நீங்கும் என்று நினைப்பது பகலில் கனவு காண்பதுதான் நடக்கவே நடக்காது இறைவனை அழைத்தால் தான் சோதனைகள் நீங்கும் நபிமார்கள் அழைத்தார்கள் நபி யூனுஸ் அழைத்தார்கள் அல்லாஹுவை இலா இலாஹ இல்ல அந்த சுப்ஹானுக் இன்னி குந்து மின் உறவுகள் உறவுகளை விட்டு நீங்கி உலகத்தை விட்டு நீங்கி செய்த ஒரு சிறிய தவறால் மீன் வயிற்றில் அகப்பட்டு மீன் வயிற்றில் அகப்பட்டு இருளில் கிடக்கக்கூடிய ஒரு நபி அவர்களுக்கு தெரியும் இந்த இருளிலிருந்து யாரும் என்னை நீக்க முடியாது என்னை விளக்கி கொண்டு வர முடியாது மீன் வயிற்றுடைய இருள் சூழ்ந்திருக்கிறது உங்களுடைய வாழ்க்கையும் இருளால் சூழப்பட்டிருந்தால் அல்லாஹுடைய தூத அந்த பிரார்த்தனை நீங்களும் அழையுங்கள் அல்லாஹ் உங்களையும் அந்த பிரச்சனையில் இருந்து நீக்குவான் வணக்கத்துக்கு இறைவனை உன்னை தவிர தகுதியானவன் யாரும் இல்லை நீ பரிசுத்தமானவன் இந்நீக்கும் தும் இனவாலு மீன் அநீதம் செய்பவன் அல்லாஹ் அநீதத்திற்கு உள்ளானவன் யா அல்லாஹ் எனக்கு இந்த சோதனைகளை நீக்கு யா அல்லா என்று அவன் கேட்பான் அல்லாஹ் அந்த சோதனையை நீக்குவான் நான் செய்த பாவத்தால் எனக்கு இந்த சோதனை என்றால் இதோ விடுகிறேன் யா அல்லாஹ் நீக்கு யா அல்லா நபி யூனிஸ் அழைத்தார் அல்லாஹ் நீக்கிறான் நபி மூசா அழைத்தார் அல்லாஹ் நீக்கிறான் நபி இப்ராஹிம் அழைத்தார்கள் அல்லாஹ் நீக்கினான்

நாம் முறையிட்டோமா யா அல்லா இந்த சோதனையால் சிரமப்படுகிறேன் அவதிப்படுகிறேன் கஷ்டப்படுகிறேன் இன்னல் படுகிறேன் கண்ணீர் வடிக்கிறேன் எனக்கு இந்த சோதனையை நீக்கு யா அல்லா என் பாவத்தின் மூலமாக வந்திருந்தால் இதோ அந்த பாவங்களை விட்டு விலகி வருகிறேன் யா அல்லா என் கவலையை நீக்கு என்று கேட்டிருக்கிறோமா அல்லாஹுடைய தூதர் சல்லாஹு அழகி வல்லம் ஒரு நபித்தோழரை பார்க்கிறார்கள் பள்ளியில் தொழுகை அல்லாத நேரத்தில் அவரை பார்த்து கேட்டார்கள் ஏன் தோழரே பள்ளி பள்ளிக்கு வந்திருக்கிறாய் இந்த நேரத்தில் அவர் சொன்னார் யார் அசூல் அல்லாஹ் கடன் யார் ரசூல் அல்லாஹ் கவலைகள் உள்ளம் நிரம்பி அல்லாஹ்வின் தூதரே அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகி வசல்லம் சொன்னார்கள் நான் ஒரு குரு துராவை சொல்லித் தருகிறேன் அதை நீ ஓதினால் அல்லாஹ் ரப்புல் ஆலமின் உனக்கு இந்த சோதனைகளிலிருந்து இருந்து வெளியேறக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உனக்கு தருவான் என் அல்லாஹுவின் தூதரே அந்த பிரார்த்தனை அல்லாஹும் இன்னி அழுது பிக மினல் ஹம்மி வல் ஹசன் அல்லாஹும் இன்னி அழுது பிக மினல் ஹம்மி வல் ஹசன் யா அல்லாஹ் என்னுடைய துக்கம் என்னுடைய எதிர்காலம் என்ன ஆகப் போகிறது நான் எதை நோக்கி செல்ல போகிறேன் என்னுடைய வருமானம் என்ன ஆக போகிறது இவ்வளவு கஷ்ட இழப்புகளை சந்தித்து விட்டேனே இனிமேல் என்ன ஆக போகிறது என்ற கவலையில் இருந்தால் அந்த துக்கத்தை எதிர்கால கவலைகளை பற்றிய கவலை என் உள்ளத்தில் இருந்து என்னுடைய முன்னால் நான் செய்த பாவங்கள் முன்னால் என் வாழ்க்கையில் நடந்த நிலைகள் நான் சந்தித்த இழப்புகள் அதனால் என் உள்ளம் து துவல் துவண்டிருக்கிறது எதிர்காலத்தை பற்றியும் கடந்த காலத்தில் நான் செய்ததை பற்றியும் எதிர் என்னுடைய உள்ளம் கவலை கொண்டு நடக்க முடியாமல் நகர முடியாமல் இருக்கிறேன் எதிர்காலத்தை பற்றிய கவலையை நீக்கு கடந்த காலத்தை பற்றிய நினைவுகளை நீக்கு இனிமேல் வாழக்கூடிய வாழ்க்கையை சரிபடுத்தி என்று இறைவனை அழைப்பான் என்னால் இனிமேல் என்னால் இனிமேல் என்ன செய்ய முடியும் என்ன இருக்கிறது என்னிடத்தில் எதை கொண்டு சொல்லுவேன் என்ற பயம் ஏலாமை என்னிடத்தில் இருக்கிறது

இந்த அல்லாஹுடைய தூத அழகி செல்லம் அந்த துராவை அந்த தோழருக்கு கற்றுக் கொடுத்தார்கள் இதை ஓதக்கூடிய வழக்கம் உள்ளவர்களாக மாற வேண்டும் இப்படி அல்லாஹுவை அழைக்கக்கூடிய முறையில் எல்லாம் அழைப்பவர்கள் அழைத்தால் அந்த அழைப்பிற்கு இவன் பதில் கொடுக்காமல் இருப்பதில்லை அல்லாஹுவின் தூதர் சொன்னார்கள் ஒரு மனிதன் ஒரு அல்லாவிடத்திலே கரம் ஏந்தி அவனுடைய கரம் அல்லாஹ் கொடுக்காமல் கீழே விழுந்தால் அவன் கேட்பதை இறைவன் வெக்கப்படுகிறான் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்ல சொன்னார்கள் அல்லாஹுவை அழையுங்கள் கடைசியாக இந்த நேரத்தில் சுருக்கமாக சொல்கிறேன் மீண்டும் சொல்கிறேன் நோயால் சிரமப்படுகிறீர்களா இழப்புகளால் சிரமப்படுகிறீர்களா பிரிவால் சிரமப்படுகிறீர்களா கடினமான காலத்தை வாழ்க்கையில் கடக்கிறீர்களா ஒருபோதும் அல்லாஹ் உங்களை கைவிட மாட்டான் உங்களை விட இறைவன் உங்களை உங்கள் மீது நேசம் கொண்டிருக்கிறான் கவலை கொள்ளாதீர்கள் நீங்கள் தனியாக ஒருபோதும் இல்லை உலகமெல்லாம் உங்களுக்கு எதிராக இருந்தாலும் நீங்கள் தனியாக இல்லை அவன் உங்களோடு இருக்கிறான் அவன் உங்களோடு இருந்தால் இந்த உலகத்தில் யார் உங்களோடு இல்லை என்றாலும் இந்த உலகமே உங்களை வெறுத்திருந்தாலும் உலகமே உங்களை புறக்கணித்தாலும் கவலை கொள்ளாதீர்கள் அது போதும் நமக்கு இறைவன் உங்களோடு இருந்தால் அது போதும் உலகமெல்லாம் உங்களோடு இருந்து இறைவன் உங்களோடு இல்லை என்றால் அதைவிட நஷ்டம் இல்லை உலகத்தில் எவரும் இல்லாமல் இறைவன் உங்களோடு இருந்தால் அதைவிட இன்பம் இல்லை நபிமார்கள் உலகம் புறக்கணித்தது நபி நூஹை ஆனால் நூஹோடு அல்லாஹ் இருந்தான் நபி தாவூதை உலகம் புறக்கணித்தது அல்லாஹ் அவர்களோடு இருந்தான் நபி யூனுசை உலகம் புறக்கணித்தது அவர்கள் செய்த பாவத்திற்காக மன்னிப்பை கேட்டார்கள் அல்லாஹ் அதிலிருந்து அவர்களை பாதுகாத்தான் இப்ராஹிமை உலகம் புறக்கணித்தது அல்லாஹ் அவர்களோடு இருந்தான் மூசாவை உலகம் புறக்கணித்தது அவர்களோடு இருந்தான் நபி அல்லாஹ்வின் தூதரையும் உலகம் புறக்கணித்தது பெரும்பான்மை புறக்கணித்தது அல்லாஹ் அவர்களோடு இருந்தான்

அந்த குழந்தை படக்கூடிய சிரமத்தை கஷ்டமாக உணர்ந்த அந்த தாய் தன் உயிர் போய் கிடைத்த வந்த மகிழ்ச்சியில் இந்த வாழக்கூடிய இந்த தாய் இந்த குழந்தையை நெருப்பில் வீசுவாளா தன்னோடு வந்துவிட்ட அந்த குழந்தையை எப்படி நெருப்பில் வீசுவாள் அல்லாஹ் இந்த குழந்தைக்கு இந்த தாய் காட்டக்கூடிய அன்பை விட அல்லாஹ் அவனுடைய அடியார்கள் மீது இரக்கம் உள்ளவன் அல்லாஹிவார் ஒரு அறிஞர் அழகாக சொல்லுவார் யா அல்லாஹ் அல்லாஹோய் அழைத்து சொல்லுவார் யா அல்லாஹ் என் தாயை விட என் மீது இரக்கம் காட்டக்கூடியவன் நீ என் தாய் நான் சிரமப்படுவதை என் தாய் நான் நோயில் வாடுவதை என் தாய் நான் கடனில் இருப்பதை கடனால் கஷ்டப்படுவதை என் தாய் என் செல்வ இழப்புகளில் கஷ்டப்படுவதை என் தாய் என்னுடைய இழப்புகளில் பிரிவில் நோயில் சிரமங்களில் சோதனையில் கஷ்டப்படுவதை விரும்ப என் தாயை விட என் மீது இரக்கம் உள்ள நீயும் விரும்ப மாட்டாயா அல்லா அதை எனக்கு இரக்கம் காட்டு இந்த சோதனையை நீக்கென்று அல்லாஹுவை அழைப்பார்கள் அறிஞர்கள் இந்த ஹதீஸை கொண்டு அல்லாஹி அல்லாஹ் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டான் அல்லாஹ் உங்களை ஒருபோதும் பிரிந்து விட மாட்டான் அல்லாஹுவின் வடிப்பதை உங்கள் உள்ளம் உங்கள் உள்ளம் உடைக்கப்படுவதை இறைவன் ஒருபோதும் பார்த்துக் கொண்டிருக்க மாட்டான் ஆனால் கடைசியாக சோதனைகள் இறைவனின் புறத்திலிருந்து வருகிறது ஆம் ஆனால் ஒருவருக்கு சோதனை நன்மையாக வரும் ஒருவருக்கு சோதனை தண்டனையாக வரும் நபிமார்களுக்கு சோதனை வந்தது என்று சொன்னேன் எல்லா நபிமார்களுக்கும் சோதனை வந்தது அந்த சோதனைகள் அவர்களை தூய்மைப்படுத்துவதற்காக அவர்களை சுத்தப்படுத்துவதற்காக அவர்களுடைய அந்தஸை எல்லா உயர்த்துவதற்காக ஈமானில் அவர்களை உறுதிப்படுத்துவதற்காக எல்லாவற்றையும் கொண்டும் உலகத்தை கொண்டும் மார்க்கத்தை கொண்டும் தீனை கொண்டும் எல்லா சோதித்துக் கொண்டே இருந்தால் அவனின் பக்கம் அவர்களை நெருக்கமாக்கி அவனின் பக்கம் அவர்களை நெருக்கமாக்கி கொண்டு வருவதற்காக அதுமா அது அருள் அந்த சோதனை அருள் சொன்னார்கள் உலகத்தில் அதிகமாக சோதிக்கப்பட்டவர்கள் யார் என்று கேட்கும் போது நபிமார்கள் அவர்களுக்கு பின்னால் வந்தவர்கள் அவர்களுக்கு பின்னால் வந்தவர்கள் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள் அல்லாஹ் ஒரு மனிதனுடைய மார்க்கத்திற்கு ஏற்ப அவர்கள் அவர்கள் அவனை சோதிப்பான் அவனுடைய மார்க்கம் நிலையாக உறுதியாக இருந்தால் அந்த உறுதியோடு அந்த நிலையோடு சோதனையும் உறுதியாகும் யா மேலும் சொன்னார்கள் அவனுடைய மார்க்கம் எளிதாக இருந்தால் சோதனையும் அவனுக்கு எளிதாகும் ஆனால் இறைவன் நாடக்கூடிய அடியார்களை இறைவன் சோதனைகளைக் கொண்டு சிரமங்களைக் கொண்டு நெருக்கமாக்கி கொண்டே இருப்பான் இந்த பூமியில் அவன் பாவம் இல்லாதவனாக நடக்கும் வரை யா அல்லாஹ் இந்த ஹதிசை எப்படி விவரிப்பது இந்த குறிய சிறுகிய நேரத்தில் இன்ஷா அல்லாஹ் வாய்ப்புகள் வரும்போது இந்த ஹதீஸை விவரிக்கிறேன் அல்லா சோதனைகளை கொண்டு ஒரு மனிதனை பக்குவப்படுத்துவான் நிலைப்படுத்துவான் முன்னேற்றுவான் அவனுடைய அவனுக்கு அடுத்த கட்டத்தை நோக்கி அவனுடைய வாழ்வை நகர்த்துவான் அவன் அதன் மீது நம்பிக்கை கொண்டிருப்பான் நளவு வந்தாலும் ஹம்தொல் இல்லா சோதனை வந்தாலும் ஹந்த் தொல் இல்லா அல்லாவை புகழ்வான் அல்லா இடத்திலே உதவி தேடுவான் இவன் மின் ஆனால் பாவி இறைவன் சோதனையை கொடுத்தாள் அல்லாவை விட்டு விலகுவான் சோதனையை கொடுத்தால் பாவங்களை நோக்கி செல்லுவான் சோதனையை கொடுத்தால் இறைவனை மறந்து விடுவான் அது நலவின் சோதனையாக இருந்தாலும் பாவத்தின் சோதனையாக இருந்தாலும் இந்த குர்ஆனின் எச்சரிக்கை மிக்க இந்த வசனத்தை கேளுங்கள் எம் நினைவை விட்டு நீங்கள் மறந்து வாழும் போது வானத்தின் கதவுகள் எல்லாம் திறக்கப்படும் என்ன வேண்டுமோ கிடைக்கும் ஹத்தா இதா அல்லாஹ் கொடுத்ததைக் கொண்டு அவர்கள் நிம்மதியோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் போது அது சோதனை என்று அறியாத அந்த பாவிகளுக்கு அகத் பக்ததன் திடீரென்று அல்லாஹ் பிடித்து அவர்களின் நஷ்டவாளிகளாக மாற்றிவிடுவான் அல்லாஹின் தூதர் அல்லாஹூ அழிஹு வசல்லம் சொன்னார்கள் அடியானுக்கு அல்லாஹ் ஒரு சோதனையை இந்த உலகத்திலே விரைவுபடுத்துகிறான் என்றால் அவனுக்கு அல்லாஹ் அபுல் அலமின் நலவை நாடுகிறான் அல்லாஹ் அவனுக்கு சோதனையை தாமதப்படுத்துகிறான் என்றால் பாவங்களின் காரணமாக நாளை மறுமையில் அவனுக்கு அல்லாஹு ரப்புல்லாலமீன் அதை கொடுப்பதற்கு அல்லாஹ் காத்திருக்கிறான் தீயதாக நல்லவருக்கு சோதனையை உலகத்திலேயே கொடுத்த அல்லாஹ் அவனை நெருக்கமாக்கி விடுவான் பாவையை விடுவான் அல்லது பிடிப்பான் பிடித்தாலும் விட்டாலும் அவன் அழிவது நிச்சயம் அல்லாஹ் ரப்புல்லாலமீன் அப்படிப்பட்ட பாவங்களை விட்டு அல்லாஹ் எம்மை பாதுகாப்பானாக நல்லவர்களுக்கு சோதனை அருள் அவர்கள் அனுபவிக்கக்கூடிய ஒவ்வொரு கண்ணீர் துளிக்கும் ஒவ்வொரு சிரமத்திற்கும் ஒவ்வொரு கவலைக்கும் ஒவ்வொரு துக்கத்திற்கும் ஒவ்வொரு அழைப்பிற்கும் அவர் காலில் ஒரு முள் தைத்தால் கூட அவர் படக்கூடிய இன்னலுக்கும் அல்லாஹ் பாவங்களை அழித்துக்கொண்டே கொண்டே இருப்பான்ல சொன்னார்கள் சொல்லல்லாக அழகிய செல்லும் ஆனால் பாவி படக்கூடிய ஒவ்வொரு சோதனையும் அவன் மீண்ட அல்லாவிடத்திலே செய்த பாவங்கள் எதுவாயினும் அவன் கடந்த காலம் எதுவாயினும் எவ்வளவு கொடிய பாவங்களை வைத்திருந்தாலும் அவன் பாவத்தில் விலகாமல் சோதிக்கப்படும் போது நன்மையை நோக்கி செல்லாமல் இருந்தால் அவனுக்கு இந்த உலக வாழ்வும் மறுமையும் அழிவுதான் சோதிக்கப்பட்டால் உள்ளத்திடம் கேளுங்கள் நன்மையில் இருக்கிறாயா பாவத்தில் இருக்கிறாயா நன்மையில் இருந்தால் இது உனக்கு அருளின் சோதனை முன்னேறு வெளிச்சம் உனக்கு முன்னால் இருக்கிறது நடந்து சென்று கொண்டே இரு இந்த இருள் நீங்கிவிடும் இருளுக்கு பிறகு பகல் இன்பத்திற்கு துன்பத்திற்கு பிறகு இன்பம் நோய்க்கு பிறகு சுகம் இப்படி உலகம் மாறி மாறி உனக்கு கொடுக்கும் ஓடிவிடும் நன்மையைத் தேடி வெளிச்சம் உன் வாழ்க்கையில் விரைவில் வரும் மிகப்பெரிய வெளிச்சமாக நீ ஒரு மாதம் சிரமப்படுவாய் ஆனால் நீ கடக்க வேண்டிய இந்த மாதத்தை அல்லாவின் நம்பிக்கையில் நன்மையில் கடந்து விட்டால் நீ வருடம் முழுக்க நிம்மதியோடு இருப்பாய் மூன்று நாள் நான்கு நான்கு நாட்கள் நோயில் சிரமப்பட்டால் கவலை கொள்ளாது அந்த நோயை அல்லாவின் நன்மைகளை எதிர்பார்த்து காரணிகளை எடுத்துக்கொண்டு கழி அல்லாஹ் உனக்கு அதற்கு பிறகு மிகப்பெரிய சுகத்தை வைத்திருக்கிறாள் ஆனால் பாவத்தில் இவை அனைத்தையும் நீங்கள் சந்தித்தால் பாவம் உங்களிடத்திலே இருந்தால் என் தோழரே என் சகோதரியே அல்லாவிற்காக அதை விடுங்கள் அரவணைக்க அவனை நோக்கி வந்து விடுங்கள் உங்கள் வாழ்வின் கவலைகள் பிரச்சனைகள் துன்பங்கள் இவை அனைத்தையும் இறைவன் நீக்கிவிடுவான் அல்ல அப்படிப்பட்ட வாழ்வை எமக்கு திரட்டும் அல்லாஹ் இந்த அறிவுரை எனக்கும் உங்களுக்கும் அறிவுரையாக்கட்டும் இதன் மூலமாக நம்முடைய வாழ்வை இறைவன் செழிப்பாக்கட்டும் உலக சமூகத்திலே முஸ்லிம் சமூகம் படுகின்ற இன்னல்கள் கஷ்டங்கள் பிரச்சனைகள் சோதனைகள் குறிப்பாக ஃபலஸ்தீனில் என்னுடைய சகோதர சகோதரிகள் படக்கூடிய எல்லா இன்பங்கள் சோதனை எல்லா இழப்புகளுக்கும் எல்லா சோதனைகளுக்கும் எல்லா துன்பங்களுக்கும் அல்லா விரைவில் மிகப்பெரிய வெற்றியோடல்லா வெளிச்சத்தை தரட்டும் அக்கௌலு கௌலிஹாதா அஸ்தல்லா அலி வளக்கம் அலாம வரமத்துல வர